வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். முருக வழிபாடு இன்னைக்கு கலியுகத்துல பாத்தீங்கன்னா முருக வழிபாடு மாதிரி ஒரு அற்புதமான வழிபாடு வேற எதையுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நின்று பேசக்கூடிய கலியுக கருணை கடவுள் முருகப்பெருமான வழிபடுறோம் அப்படின்னு சொன்னா முருகன் எங்க வீட்டுல இருக்காருன்னு எப்படிமா தெரிஞ்சுக்க முடியும், முருகனோட அருள் எங்களுக்கு இருக்குன்றதை எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு கேட்டவங்களுக்காக ஒண்ணுமே இல்லை. முருகன் வீட்டுல இருக்காரு அப்படின்னா அந்த வீடை நீங்க சுத்தம் பண்ண தேவையே இல்லை. அது ஆல்ரெடி எப்பவுமே அது சுத்தமா இருக்கும். ஒரு நல்ல ஒரு நறுமணத்தோட இருக்கும். விபூதி வாசனையோட, சந்தன வாசனையோட, அவ்வளவு நறுமணத்தோட அந்த வீடு காட்சி கொடுக்கும். சொல்லுவாங்க இல்லையா, ஒரு சின்ன வீடா இருக்குப்பா, அந்த வீட்டுக்குள்ள போனா அவ்வளோ அழகா இருக்கு அந்த வீட்டை பாக்குறதுக்கு. ஆனா ஒரு பெரிய வீடா இருக்கும், அந்த வீட்டுக்குள்ள போனோம்னா ச்சே என்ன இது, அது இது அங்கனக்குள்ள இப்படி கிடக்கு, நல்லாவே இல்லையே அப்படின்னு இருக்கும். இந்த அருளை கொடுக்கக்கூடியது முருகப்பெருமானினுடைய பேரருள். சரி, இந்த முருகப்பெருமானை நம்ம வணங்குறோம் அப்படின்னு சொல்லும்போது எந்த ரூபத்திலேயோ இல்லை எந்த வடிவத்துல நமக்கு காட்சி கொடுப்பாரு? நம்ம அடிக்கடி நம்ம முருகன் நமக்குள்ள வந்துட்டாரு, நம்ம மனசுக்குள்ள வந்துட்டாரு, நம்மளுடைய வழிபாடு வந்து அவருக்கு பிடிச்சிருச்சு, நம்மளை வந்து ஏத்துக்கிட்டாரு, பக்தரா வந்து முருகப்பெருமான் நம்மளை ஏத்துக்கிட்டாரு. இந்த ஒரு பரிபூரணத்தை உணர்றது எப்படி அப்படின்னா, நம்ம பார்க்குற இடமெல்லாம் அவருடைய காட்சி கிடைக்கும். எப்படின்னு தெரியுமா? நம்ம வண்டியில போயிட்டே இருப்போம், எதிர்த்தாப்புல வரும்போது முருகனுடைய படம் போட்டு ஒரு வண்டி வாகனம் பார்ப்போம். எங்கனையாவது ஒரு கடையில பார்த்தாலும் அவரோட பேரு, முக்கியமா நம்ம போற இடத்துல எல்லாம் அவரோட பேரு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அதை விட மயில், அவருடைய வாகனமான மயிலை பார்க்க முடியும், நிறைய பார்க்க முடியும். என்னடா அது இப்ப எல்லாம் மயில் அடிக்கடி கண்ணுல படுதே, அவ்வளவு அழகா காட்சி கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி, அதையெல்லாம் முருகனினுடைய அருள் உங்க கூட இருக்கிறதுனால அது நடக்குது. அதை விட இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, முருகன் உங்க கூட இருக்காரு அப்படின்னா நிறைய பேர் வந்து உங்ககிட்ட சாப்பாடு இல்லைன்னு கேட்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா முருகன் அவரை வழிபடக்கூடிய நபர்களை தர்மம் செய்ய சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தெய்வம். அந்த வகையில உங்க வீடு தேடி வந்து வயதான நபர்களோ இல்ல குழந்தை வடிவத்திலேயோ அதை மட்டும் நீங்க தவிர்த்துடாதீங்க. அந்த மாதிரி வரும்போது சீப்போ அப்படின்லாம் சொல்லிடாதீங்க. அந்த தர்மத்தை உங்களை செய்ய வைப்பாரு. அப்ப அந்த மாதிரி வரும்போது சாப்பாடோ இல்லை அவங்களுக்கு ஒரு நேரம் உணவுக்கானதோ ஏதோ ஒரு வகையில நம்ம தர்மம் செஞ்சாலும் முருகன் நம்ம கூட இருக்காருன்னு நம்ம உணர்ந்துக்கலாம். ஏன்னா நம்மளுடைய கர்ம வினைகளை, நம்மளுடைய கஷ்டங்களை மாத்துறதுக்கு முருகன் நமக்கு மேல அவரோ அவரோட பக்தரை வந்து ஒரு அருமையா பயணப்பட வைக்கிறதுக்கு முருகப்பெருமான் எப்பவுமே துணை இருக்கிறவரு. சரி, இதை தாண்டி வந்து பறவைகள், குருவிகள் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு உணவு சாப்பிட்றத பார்க்க முடியும். அடிக்கடி வீட்டுக்குள்ளேயே வந்துடும் சில நேரங்கள்ல பறவைகள், குருவிகள். இந்த குட்டி குட்டி குருவிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு வீட்டுக்குள்ள வந்துடும். ஏதாவது நம்ம படைச்சிருக்க உணவை இல்லை நம்ம வீட்டுல இருக்கிற உணவை வந்து கொத்தி சாப்பிட்றதெல்லாம் நம்மளால பார்க்க முடியும். அப்புறம் நிறைய பேர் நாகத்தை பார்த்தா வந்து ரொம்ப கஷ்டம், பாம்பை பார்த்துட்டோம், அச்சச்சோ உடனே போய் புத்துக்கு பாலை ஊற்று முட்டையை வையின்லாம் நினச்சிக்குவோம். அப்படியெல்லாம் கிடையாது. வெள்ளை கலர்ல நம்மளுக்கு நாகம், அதாவது நல்ல பாம்பு மாதிரி அந்த மாதிரியான நாகம் குட்டி குட்டி நாகமாக நம்ம வீட்டுக்கு நம்ம பக்கத்துல காட்சி கொடுக்குதுன்னு சொன்னாலும் முருகப்பெருமானினுடைய அருள் இருந்தாதான் அந்த குட்டி நாகத்தினுடைய காட்சி வந்து நம்ம பார்க்க முடியும். நம்ம வீட்டுக்குள்ளேயே வர்றது, நம்ம வாசல்ல நிற்கிறது, அந்த மாதிரியான காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானினுடைய அருள். முருகன் இருக்கிற இடத்துல அவருடைய வாகனங்கள் வந்துதானே ஆகும். அப்புறம் <clears throat> வீட்டுல வந்து கோழியை வளர்த்துருக்க மாட்டோம், கோழியோ சாவாலோ இருக்காது. ஆனா ஏதோ ஒரு சாவால் வந்து நம்ம பார்வைக்கு படுற மாதிரி கூவிக்கிட்டே இருக்கிறது, நம்ம வீட்டை சுத்திக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் கூட நம்ம முருகப்பெருமானுடைய அருள் நம்ம வீட்டுல இருக்கு, நம்ம கூட இருக்குன்னா அதெல்லாம் நடக்கும். ஏன் தெரியுமா? அவர் நம்ம கூட இருக்கும்போது அவரோட வாகனங்கள் நம்மை சுத்தி சுத்தி வர்றது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் வரும். வீடு, அதான் வீடு எப்பவுமே மங்களகரமா அழகா நமக்கு ஒரு பணம் காசு இதெல்லாம் தாண்டி இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் தாண்டி ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடியது முருக வழிபாடு மட்டும்தான். ஐயாவினுடைய வழிபாடை பத்தி சொல்லணும், ஐயாவோட கருணையை பத்தி சொல்லணும்னா அடேங்கப்பா அவ்வளவு இருக்கு. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு தெய்வம் நம்மளுடைய குழந்தை, நம்மளுடைய தகப்பனார். அவ்வளவு அழகா நம்மளோட நம்பி அவர் ஐயான்னு கூப்பிட்டுட்டா போதும், ஐயா என் கூட இருயா, எனக்கு நான் அருள் கொடியா, என் கை பிடிச்சுக்கையா, நான் எப்பவும் என் கூட இருயான்னு சொன்னா போதும், அவருடைய அருள் அவ்வளோ அழகா பேசும் தங்கங்களா. அப்படியே கூடவே இருப்பார். நம்மளை நல்ல விஷயங்கள் செய்ய தூண்டுவார், நல்லதை மட்டுமே நினைக்க செய்வார், நல்ல வழியில பயணப்படுறதுக்கு நம்ம கையை பிடிச்சு அழகா கூட்டிட்டு போவார். இந்த மாதிரி காரண காரியங்கள் எல்லாம் நம்ம கேட்க வேண்டாம். முருகனை நினைச்சா போதும், நினைச்சா போதும், அவ்வளவு அருள் அவர் நமக்கு கொடுப்பார். முருகனினுடைய பேரருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்னைக்கு இந்த ஒரு பதிவை பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.